ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் சத்தியத்தின் ஆளுமைத் தன்மையை உருவாக்குதல் என்கிற தலைப்பின் மூன்றாம் பாகத்தை பார்க்கலாம். பெரும்பாலும் நாம் பலதரப்பட்ட மனிதர்களுடன் பழகுகிறோம். அதனால் நம்மிடம் எதிர்மறையான ஆளுமை பண்புகள் அல்லது பலகீனங்கள் வந்துவிடுகின்றன. சில நேரங்களில் நம்மிடம் இருக்கிற நல்ல பண்புகள் கூட மறைக்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் மக்கள் நம்மை தவறானவர்களாக பார்க்கிறார்கள். பல வழிகளில் நாம் சத்தியமாக இருந்தாலும், நம்மை நாம் அதே கண்ணோட்டத்தில் பார்த்தாலும், சில நேரங்களில் ஒன்றிரண்டு பலகீனங்கள் நம்முடைய சத்தியத்தின் இயல்பை அழித்து விடுகின்றன. எனவே நாம் மனப்பூர்வமாக சத்தியமானவர்களாக இருக்க விரும்பினாலும், அப்படியே இருந்தாலும் கூட பலகீனங்களில் மிக குறைவான நிழல்கள், அதிகமாக கூட இல்லை, மிக குறைவானவை நம்மை எதிர்மறை இயல்புடையவர்களாக பார்க்க வைக்கின்றன. எனவே சத்தியமான இயல்பு என்றால் அனைத்து பண்புகளும் குணங்களும் நூறு சதவிகிதம் நமக்குள்ளே நிறைந்திருக்க வேண்டும். மேலும் அவற்றை எல்லா நேரமும் ஒவ்வொருவரும் பாராட்ட வேண்டும். சத்தியம் என்பதன் நேரடி அர்த்தம் நாம் அறிந்திருப்பதைப் போல நேர்மை மட்டுமல்ல, ஆனால் முழுமையான தூய்மை அல்லது சுத்தம் அல்லது நல்ல நடத்தையுடன் இருப்பதாகும். அழகான மேலும் சத்தியமான இயல்பு என்பது ஒருவர் நல்லவர் என்று காட்டிக்கொள்வதற்காக நடிக்கும் நடிப்பு அல்ல. அது உள்ளிருந்து ஆழமாக நல்லவராக இருப்பதாகும். வெளிப்புறமாக நல்லவராக இருந்து கொண்டு நீங்கள் இல்லாத நேரத்தில் உங்களை பற்றி குறை பேசும் ஒருவரை யாரும் விரும்புவது கிடையாது. இது பிறரிடம் உள்ள பல முகங்களை காட்டுவதை போன்றது. பிறர் உங்களை அவ்வாறு நினைக்கிறார்கள். மேலும் நட்பு வட்டத்திலும் குடும்ப உறவுகளிலும் குறிப்பாக நம்மிடம் நெருக்கமாக இருப்பவர்களிடம் பிறரை பற்றிய குறைகளை பகிர்ந்து கொள்வது பொதுவானதாக இருக்கின்றது. அத்துடன் நாம் இது சரியானதுதான், ஏனென்றால் நாம் பேசுவதை அவர்கள் கவனிக்கவில்லை என்று நினைக்கிறோம். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய வார்த்தைகள் அவர்களை சென்று சேராமல் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் கண்டிப்பாக அவர்களை சென்றடைந்துவிடும். எனவே பிறரை பற்றி நல்லதாக பேசினால் மட்டும் போதாது, அவர்களை பற்றி நல்லதாக நினைக்கவும் வேண்டும். மனிதர்களுடைய முகத்திற்கு முன்பாகவும் முதுகிற்கு பின்பாகவும் நல்லவராகவே இருங்கள். இதுதான் நடத்தையில் உள்ள சத்தியம், மேலும் குணவானாக இருப்பதாகும். ஓம் சாந்தி.